இப்போ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா டாக்ஸஸ் பற்றி கேட்டிருக்காங்க. டாக்ஸஸ்னா ஜென்ரலாக இப்போ திருப்பி அந்த part union list, state list, concurrent list இது மூணுமே எப்படி இருக்குது அப்படின்றது தான். இது வந்து பார்ட் 11 ஷெட்யூல் 7. இப்போ இதுக்கு ஒரு லிஸ்ட் இருக்கும், இதுக்கு ஒரு லிஸ்ட் இருக்கும், இதுக்கு ஒரு லிஸ்ட் இருக்கும். ஸோ இந்த யூனியன் லிஸ்ட்ல இருக்கிறதெல்லாம் சென்டர் டேக்ஸ் கலெக்ட் பண்ணுவாங்க, ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கிறதெல்லாம் ஸ்டேட் டேக்ஸ் கலெக்ட் பண்ணுவாங்க. இந்த கன்கரண்ட்ல இருக்கிறதெல்லாம் போத் சென்டர் பிளஸ் ஸ்டேட், இவங்க ரெண்டு பேரும் கலந்த மாதிரி தான் டேக்ஸ் பாதி பாதி இல்லை இவ்வளோ ஷேர்ஸ் இருக்கும், இத்தனை பர்சன்ட் சொல்லி அதை பிரிச்சுப்பாங்க. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா டாக்ஸஸ் ஆன் அக்ரிகல்ச்சரல் இன்கம், வேளாண் வருமான வரி மாநிலங்கள். இப்போ வேளாண் வருமான வரினா அக்ரிகல்ச்சரல் இன்கம், ஒரு அக்ரிகல்ச்சர் பண்றதுக்கான லேண்ட் இருக்கு, அந்த லேண்ட்ல வர பயிர்ல இருந்து வர இன்கம் வந்து அதுக்கு ஒரு டேக்ஸ் பே பண்ணணும். ஃபார்மர்ஸ் எல்லாம் யூஸ்வலா பே பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அதை யார் பே பண்றா? அக்ரிகல்ச்சரல் லேண்ட் வச்சிருக்கவங்க. அந்த லேண்ட் எங்க இருக்கு? ஸ்டேட்ல தான் இருக்கு. அப்போ ஸ்டேட் தான் அந்த இன்கம்மை வாங்குது. Next tax on land and building. ஒரு லேண்ட், இப்போ நம்ம வீட்டுக்கு ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், வெல்த் டேக்ஸ் இதெல்லாம் பே பண்றோம்ல. ஸோ இந்த டேக்ஸ் எல்லாம் யார் கலெக்ட் பண்ணுவாங்கன்னா ஸ்டேட் கலெக்ட் பண்ணுவோம். ஏன்னா நம்ம லேண்ட் எல்லாமே ஸ்டேட்குள்ளதான், ஸ்டேட் பவுண்டரிக்குள்ளதான் இருக்கு, அதனால அவங்க தான் கலெக்ட் பண்ணணும். Next taxes on consumption or sale of electricity, அதாவது நிலம் மின்சார நுகர்வு அல்லது விற்பனைக்கான வரி. ஒரு ஸ்டேட்ல எலக்ட்ரிசிட்டியை ஜென்ரேட் பண்றாங்க, அதை வந்து கன்சியூம் பண்றாங்க, அதை சேல் பண்றாங்க. இது யார் பண்ண முடியும்னா அங்க இருக்க சென்டர் வந்து இங்க ஒரு ஒரு டிரான்ஸ்மிஷன் லைன் போட்டு இவ்வளவு இபி டிஎன்இபி தானே நம்ம சொல்றோம், சென்ட்ரல் இபி நம்ம சொல்றது கிடையாது, டிஎன்இபி தானே சொல்றோம். அப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட்க்கு தானே இது நடக்குது. ஸோ இது சென்டர் கிடையாது, ஸ்டேட். நெக்ஸ்ட் லேண்ட் ரெவன்யூ, நில வருவாய். இப்போ நம்ம லேண்ட் எல்லாம் எங்க இருக்கோ, லேண்ட் ஒரு இடத்துல இருந்தது, அதுல இருந்து வர இன்கம்க்கு நம்ம டேக்ஸ் பே பண்றோம்னா எல்லாமே ஸ்டேட்டுக்கு தான் பே பண்ணணும். அதே மாதிரி லேண்ட் ரெவன்யூவும் ஸ்டேட் தான். ஸோ இதில் இன்கரெக்ட் பேர் தான் கேட்டிருக்காங்க. யூஸ்வலாக இந்த மாதிரி கொஸ்டின்ல என்ன பண்ணணும்னா 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கொஸ்டினை சரியா படிக்க மாட்டோம், கொஞ்சம் which of the following correctly paired அப்படின்னு படிச்சுட்டு 1 and 2 அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு ஆப்ஷனும் வச்சிருப்போம். 1 and 2 எது கரெக்டு அப்படின்னு சொல்லி நம்மளே போட்டுருவோம் 1 and 2. ஆனால் அவன் என்ன கேட்டிருக்கான்னா இன்கரெக்ட்லி பேர்டு தான் கேட்டிருக்காங்க, எது தப்பான பேருன்னு கேட்டிருக்காங்க. அப்போ 3 and 4 இதுதான் ஆப்ஷன். ஸோ நம்ம வந்து கரெக்டாக தெரிஞ்ச கொஸ்டினையும் கொஞ்சம் லைட்டாக ட்ரிக் பண்ணி விட்டோம்னா நம்மளே வந்து தப்பாக எழுதுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின்ல இந்த ஃபங்க்ஷனல் ஹெட் ஆஃப், இதுவும் பாலிட்டி கொஸ்டின் தான், ஃபங்க்ஷனல் ஹெட் ஆஃப் நிதி ஆயோக். இப்போ நிதி ஆயோக் அப்படின்னு என்னன்னா National Institute for Transformation of India. என்னன்னா இதுக்கு முன்னாடி 2015 வரைக்குமே 1950லேருந்து 2015 வரைக்குமே பிளானிங் கமிஷன் ஒன்று இருந்துச்சு. அந்த பிளானிங் கமிஷன் என்ன பண்ணாங்கன்னா, ஒவ்வொரு 5 இயர்ஸும் ஒவ்வொரு பிளான் போட்டு இந்த மாதிரி டெவலப் பண்ணலாம், அடுத்து இந்தியாவை வந்து ஃபர்ஸ்ட் இண்டஸ்ட்ரி டெவலப் பண்ணலாம், அக்ரிகல்ச்சர் டெவலப் பண்ணலாம், எல்லாமே இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இதில் வந்து இந்த 2015ல, இப்போ கவர்மெண்ட் 2014ல வந்தவொடனே என்ன பண்ணாங்கன்னா, இனிமேல் இந்த பிளானிங் கமிஷனே தேவையில்லை, அதை ஸ்கிராப் பண்ணிடலாம். பிளானிங் கமிஷனை ஸ்கிராப் பண்ணிட்டு நிதி ஆயோக்னு ஒன்று கொண்டு வரலாம். National Institute for Transformation of India. இப்போ இந்தியாவே டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண போறோம். நம்ம என்ன பண்ண போறோம்? ஒரு பாலிசி திங்க் டேங்க். அதாவது என்ன பண்ணும் பாலிசி திங்க் டேங்க்னா, கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம். இந்த வேர்ட் வந்து அதிகமாக இதுக்கு முன்னாடி கொஸ்டின் பேப்பர்ல வந்து கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் வந்து எதில் பண்ணாங்க, நிதி ஆயோக்ல என்ன பண்ணாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. என்னன்னா கூட்டாட்சி என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இந்த ஸ்டேட்டுக்கெல்லாம் என்னென்னலாம் தேவைப்படுது, இந்த ஸ்டேட்டுக்கு இதெல்லாம் தேவை, இந்த ஸ்டேட்டுக்கு இதெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லி அது எல்லாமே கம்பைன் பண்ணி இவங்களுக்கு இப்படி ஒரு பாலிசி போட்டால் நல்லா இருக்கும். இந்த பிளானிங் கமிஷன்லாம் தேவையில்லை, மொத்தத்துக்கும் 5 வருஷத்துக்கு ஒரு பிளான் பண்ணுவாங்க, அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு 5 வருஷம்னு போடுவாங்க, அதுக்கான ஃபண்டெல்லாம் கொடுத்து அது இம்ப்ளிமெண்ட் ஆகலைன்னா 5 வருஷமும் வேஸ்ட் ஆகும், ஃபண்டும் வேஸ்ட் ஆகும், அதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நித்தி ஆயோக்னு ஒன்று கொண்டு வந்து திங்க் டேங்க் பாலிசின்னு கொண்டு வந்து கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம்னு அதை வந்து இன்க்ளூசிவ் டெவலப்மெண்ட் பண்ணிட்டாங்க. இதை பண்ணும்போது இதுல வந்து ஃபங்க்ஷனல் ஹெட் யாருன்னா இந்த கொஸ்டின்லேயே கேட்டிருக்காங்க. இதோட சேர்மன் யாருன்னா பிஎம். ஸோ பிஎம் வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஹெட். எக்ஸிக்யூட்டிவ் ஹெட்னா அவர் சைன் பண்ணாம எதுவுமே நடக்காது அந்த மாதிரி. ஆனா உள்ள இறங்கி வேலை செய்யறது யாருன்னா வைஸ் சேர்மன், ஃபங்க்ஷனல் ஹெட். இப்போ இவர் யாருன்னா Suman Bery. First vice chairman of NITI Aayog யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அரவிந்த் பனாகரியா. இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல வந்திருக்கு. இப்போ வந்து இப்போ ஃபங்க்ஷனல் ஹெட் யாருன்னு கேட்டிருக்காங்க. A woman reformer who was instrumental in Dr. Muthulakshmi's introduction of a Devadasi Abolition Act. Devadasi முறை ஒழிப்பு சட்டம் கொண்டு வர டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாருக்கு ஆணிவேராக இருந்த பெண் சீர்திருத்தவாதி யார்? அதாவது தேவதாசி அபாலிஷன் ஆக்ட் வந்து கொண்டு வந்தது யாருன்னு இதுக்கு முன்னாடி கொஸ்டின் பேப்பர்ஸ்ல வந்திருக்கு. முத்துலட்சுமி, டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் அவங்க. இதுல வந்து 1947ல இந்த ஆக்ட் போட்டாங்க, தேவதாசி அபாலிஷன் ஆக்ட். அதாவது இதுல முக்கியமா என்னன்னா, இதுல இவங்களோட பெண் சீர்திருத்தவாதின்னு சொல்றாங்க. அந்த உமன் ரிஃபார்மர் யாருன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். இவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, பொட்டுக்கட்டு செருமனின்னு ஒண்ணு நடந்துச்சு. பொட்டுக்கட்டு செருமனி, அதாவது விடோடு விடோ விமன் இருந்தாங்க, இல்லை வந்து கேர்ள்ஸ் விமென்ஸ் என்ன பண்ணாங்கன்னா சர்வன்ட் டு காட்னு சொல்லி டெம்பிள்லேயே விட்டு வர ஆரம்பிச்சாங்க. அவங்கெல்லாம் சர்வ் பண்ணணும், காடுக்கு சர்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஃபியூச்சர்ல அது என்ன ஆச்சுன்னா அது அப்படியே அபியூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க எல்லாரையுமே. அதனால என்ன பண்ணிட்டாங்க இவங்க இந்த டைம்ல இந்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரும் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையாரும் என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த தேவதாசின்ற ஒரு திட்டத்தையே நம்ம வந்து அழிச்சிடணும், அது வந்து தேவையே கிடையாது. அந்த அபாலிஷன் ஆக்ட் வந்து 1947ல Prevention and Eradication of Act அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வந்து அதை அழிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் தான் முக்கியமான ஒரு காரணம். இப்போ அதனாலதான் என்னன்னா இந்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பேர்ல வந்து ஸ்கீம் ஒன்று ஆரம்பிச்சாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். என்னன்னா marriage assistant, financial assistant to marriage. என்னன்னு சொல்லுவாங்கன்னா இப்போ வந்து ஒரு பிலோ பாவர்ட்டி லைன்ல இருக்கிற ஒரு பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்றாங்கன்னா அவங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு அவங்களுக்கு வந்து கோல்டும் ஃபினான்ஷியலா ஒரு 50,000 plus 8 grams 1 sovereign gold இது எல்லாமே வந்து கவர்மெண்ட்டே வந்து அந்த பெண்ணுக்கு வந்து பெண் திருமணத்துக்காக வந்து ஹெல்ப் பண்றாங்க. இது யார் பேர்ல இருக்குன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் ஸ்கீம் அந்த பேர்ல இருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒரு புக் ரிலேட்டடான question. The author of the book Why I am an Atheist, நான் ஏன் நாத்திகனாக இருக்கிறேன் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார்? இப்போ இந்த புக்கை பார்த்தோம், இது தெரியாது யார் எழுதுனாங்கன்னு எதுவுமே தெரியாது. இந்த ஆப்ஷன்ஸை பார்ப்போம். EVR Periyar, CN Annadurai, Bhagat Singh, Rajguru. சரி, இப்போ இந்த ஆப்ஷன் பார்த்தோன்னா பெரியார் தான் நமக்கு வந்து நாத்திகவாதி, ஒரு தெரிஞ்ச ஒரே நாத்திகவாதி வந்து அந்த காலத்துல பெரியார் தான். ஸோ ஆப்ஷன் ஏ அப்படின்னு நம்ம போட்டுருவோம். கிடையவே கிடையாது. இது வந்து பகத்சிங். இவர் என்ன பண்ணாரு, 1930ல அவர் லாகூர் சென்ட்ரல் ஜெயிலில் வந்து அந்த டைம்ல அந்த bomb blast, central legislative building bomb blast நடக்கும்போது அவரை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. அந்த டைம்ல என்ன பண்ணார், 1929ல 1930ல அவர் ஜெயிலில் இருக்கும்போது Why I am an Atheist அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஒரு பயோகிராஃபி மாதிரி அந்த புக்கை எழுதினார். இப்போ நம்ம ஆப்ஷன் பார்க்கும்போது ஜென்ரலாக பெரியாருக்கு போயிடுவோம், ஆனால் கிடையாது. இந்தியா லெவலில் பார்க்கும்போது பகத்சிங் வந்து ஒரு ஏத்திஸ்ட் தான். நெக்ஸ்ட் இது ஒரு book, Poverty and Un British Rule in India. இந்த புக் வந்து தாதாபாய் நவ்ரோஜி எழுதியிருக்காரு, 1901ல எழுதியிருக்காரு. இவர் ஏன் இந்த புக் எழுதினாரு? இந்த தாதாபாய் நவ்ரோஜி யாருன்னா grand old man of India. இப்போ இதுக்கு முன்னாடி கேட்டிருக்க கொஸ்டின் வந்து இந்த புக்கை எந்த வருஷம் எழுதினாங்கன்னு கேட்டிருந்தாங்க, 1901. அதே மாதிரி இந்த grand old man of India யாருன்னு கேட்டிருந்தாங்க, தாதாபாய் நவ்ரோஜி. இப்போ எப்படின்னா ஓல்டு மேன் என்ன சொல்லுவோம், ஓல்டு மேன்னா தாதான்னு சொல்லுவோம், தாத்தான்னு சொல்லுவோம். ஸோ இந்த தாதா அப்படின்றது ஓல்டு மேனை குறிக்கும், தாதாபாய் நவ்ரோஜி. ஓகே, இந்த Poverty and Un-British Rule India இந்த புக்ல என்ன சொல்லியிருக்காருன்னா ட்ரெயின் ஆஃப் வெல்த் முக்கியமானது, ட்ரெயின் ஆஃப் வெல்த்.
அதாவது பிரிட்டிஷ் இந்தியாவில் பிரிட்டிஷ் என்ன பண்ணாங்கன்னா இந்தியாவிலேருந்து வெல்த்தை எடுத்து எப்படி அவங்க கண்ட்ரிக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணாங்க, அதை வந்து ரொம்ப மென்ஷன் பண்ணி பர்டிகுலராக வந்து இந்தியாவில் இந்த மாதிரி நடக்குது அப்படின்றத ட்ரெயின் ஆஃப் வெல்த்ன்ற ஒரு தியரியே வச்சு ஒரு புக் எழுதினார். அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே இண்டிகோ கல்டிவேட் பண்ணுவாங்க. இண்டிகோ கல்டிவேட் பண்ணால் நமக்கு வந்து சாப்பிட முடியும். இண்டிகோன்னா என்னன்னா இந்த ப்ளூ கலர்ல இருக்கும்ல அந்த நீல உரி வந்து போடுவாங்க. அதுலேருந்து ஒரு டை எடுப்பாங்க. அந்த டை எடுத்து துணிகளுக்கு யூஸ் பண்ணுவாங்க, நேச்சுரல் டை. இந்த டை வந்து நம்ம சாப்பிட போகிறது கிடையாது, இந்தியன்ஸ்க்கு யூஸ் பண்ண போகிறதே கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து அவங்களோட அக்ரிகல்ச்சரல் லேண்ட் ஃபுல்லாகவே இண்டிகோ பிளான் பண்ணுங்க. அந்த இண்டிகோ வந்து அதோட ஈல்டு கிடைச்சோன்னா அதை எடுத்துகிட்டு போய் அவங்க அந்த டையை இது பண்ணி ப்ராசஸ் பண்ணி மேக் பண்ணி இது அப்படியே லண்டன் கொண்டு போயிடுவாங்க. இப்போ நமக்கும் எந்த ஒரு இதுவும் கிடையாது, இதில் எந்த ஒரு ப்ரொடியூஸும் கிடையாது, நமக்கு ஃபினான்ஷியலாகவும் கிடையாது, இப்போ எமோஷ்னலாகவும் நம்ம வந்து இதில் வந்து அடி வாங்கிடுறோம். இது வந்து என்ன பண்ணாருன்னா இந்த கிராண்ட் ஓல்டு மேன் வந்து இந்த 1901ல poverty and un-British rule in இந்தியான்னு சொல்லி இந்த கான்செப்டை ஃபுல்லாகவே அவர் எழுதியிருந்தார். அதனால இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடி ரிப்பீட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் தமிழ் ஃப்ரீடம் ஃபைட்டர் பத்தி. Which of the following statements are true about Dheeran Chinnamalai? Dheeran Chinnamalai வந்து இப்போ யூஸ்வலாக வந்து நியூஸ்லலாம் தீரன் சின்னமலைக்கு பிறந்த நாள் அப்படி சொல்லிட்டு மாலை அணிவிப்பாங்க, இந்த மாதிரி எல்லாம் நிறைய பண்ணுவாங்க. இவர் யாருன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இவர் பேர் வந்து தீர்த்தகிரி. இவர் ஒரு ராயல் ஃபேமிலியில பிறந்தாரு. இவர் ஒரு ஈரோடு ரீஜன்ல, கொங்கு ரீஜன்ல ராயல் ஃபேமிலியில பிறந்தவர். இவரை பத்தி எது ட்ரூன்னு கேட்டிருக்காங்க. First option, Dheeran Chinnamalai was a Palayakkarar of Kongu country who fought against the British East India Company. Dheeran Chinnamalai ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்து போரிட்ட கொங்கு நாட்டு பாளையக்காரர் ஆவார். கரெக்ட். இவர் வந்து ஈரோடு கொங்கு ரீஜனை சேர்ந்தவர்ன்றதுனால பிரிட்டிஷை எதிர்த்து அந்த டைம்ல பாளையக்காரர்கள்னு சொல்லி அங்கங்க ஒரு கிங்டமா ஃபாலோ பண்ணி அவங்க பண்ணாங்க. அதுல இது வரும். Next, he was trained by the French and Tipu. Correct. French and Tipu. இவர் என்ன பண்ணார்னா, இவருக்கு சின்னமலை தீர்த்தகிரி இவர் பேரு. ஆனா இவருக்கு சின்னமலை எப்படி பேர் வந்துச்சுன்னா, இந்த பிரெஞ்சு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க கிட்ட இந்த ஏரியால முகமது அலி அப்படின்றவரை அனுப்பி நீங்க போய் உங்ககிட்ட இந்த டாக்ஸ் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புவாங்க சின்னமலை கிட்ட. அவர் என்ன பண்ணாருன்னா, நான் டாக்ஸ் எல்லாம் தரமாட்டேன், நீ உங்ககிட்ட இருக்கிறதையும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் கலெக்ட் பண்ண டாக்ஸும் சேர்த்து வாங்கிட்டு நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி கிளப்பி விட்டாரு இந்த தீரன் சின்னமலை. இவரை பத்தி வந்து உடனே இந்த மாதிரி ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து என்கிட்ட நான் டாக்ஸ் கேட்டா என் டாக்ஸையும் சேர்த்து வாங்கி வச்சுட்டு அவர் அனுப்பி விட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பார். இப்படி சொன்னோன்னு என்ன பண்ணுவாங்க, இவர் மேல வந்து ஒரு இது வந்துட்டு இவர் வந்து ட்ரெயின் பண்ணுவோம், சரி நம்ம வந்து இவரை பிரிட்டிஷ்க்கு எதிராக நம்ம யூஸ் பண்ணுவோம்னு சொல்லி தான் பிரெஞ்சும் திப்புவும் சேர்ந்து அவங்க இவருக்கு ட்ரெயின் பண்ணி இவர் வந்து பிரிட்டிஷ் எதிராக பிரிட்டிஷ்க்கு எதிராக வந்து ஸ்ட்ரகிள் பண்ண சண்டை போடுறதுக்கு வந்து இவர் வந்து ரெடி பண்ணிடுவாங்க. தேர்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா from 1800 to July 31, 1805, the day of his hanging, Dheeran Chinnamalai ceaselessly fought against the French கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஞ்ச் கிடையாது, ஃப்ரெஞ்ச் தான் ட்ரெயின் பண்ணாங்க, பிரிட்டிஷ்க்கு அகேன்ஸ்டாக தான் அவர் பண்ணார். அவரோட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா ஓடா நிலை. அதாவது இப்போ இவரை ஹேங் பண்ணிட்டாங்க. எங்க பண்ணாங்கன்னா சங்ககிரி ஃபோர்ட்ல பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னா அவர் இருந்த ஃபோர்ட் வந்து சங்ககிரி ஃபோர்ட், அதுல வந்து சுத்தி பிரிட்டிஷ் வந்து போரிட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ என்ன பண்ணுவோம், யூஸ்வலா அந்த ஃபோர்ட் விட்டு வெளியே போனோம், அந்த கோட்டையை விட்டு வெளியே மூவ் பண்ணிடணும், இந்த கோட்டையை சுத்தி வளைச்சிட்டாங்க, அந்த கோட்டையில இருந்து நம்ம வெளியே தப்பிக்க தானே பார்ப்போம். அந்த மாதிரி பண்ணாம ஓடா நிலை அப்படின்றது அந்த எவ்வளவு அடிச்சாலும் பாத்துக்கலாம், எவ்வளவு கிட்ட வந்தாலும் பார்க்கலாம் அப்படின்ட்டு இந்த ஓடா நிலைன்றதை வந்து அவர் பண்ணார். அதனால இந்த ஓடா நிலை அப்படின்ற ஒரு நேமுக்கு ஃபேமஸானவர் வந்து தீரன் சின்னமலை. பிரிட்டிஷ் அகேன்ஸ்டா இது பண்ணி அப்புறம் பிரிட்டிஷ் வந்து இவரை பிடிச்சி எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க, இவரை வந்து தூக்கில போட்டாங்க. இப்போ தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன்ல இந்த மாதிரி கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வந்துடும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா news paper, who publish the Tamil news paper Thozhilalan. இதெல்லாமே தமிழ் பேஸ் பண்ணியிருக்க கொஸ்டின் தான். ஒர்க்கர் தொழிலாளன் என்ற தமிழ் பத்திரிகையை வெளியிட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சிங்காரவேலர், MC Raja, Rettaimalai Srinivasan, Moovalur Ramamirtham. இந்த சிங்காரவேலர் இவர் யாருன்னா லேபர் பார்ட்டி இருக்குல்ல, லேபர் மூமெண்ட், அதுல முக்கியமா தொடங்கி வச்சவரே இவர் தான். பயனியர் இன் லேபர் மூமெண்ட். 1923ல லேபருக்காக ரொம்ப அதிகமா லேபரை வந்து இந்த மாதிரி இந்த இத்தனை டைம் தான் இருக்கணும், இவங்க இவ்வளவுதான் ஒர்க் பண்ணணும், அந்த மாதிரி எல்லாம் சொல்லி அதிகமா இது பண்ணி லேபர் டேன்னு ஒன்று அன்னிலேருந்தே செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. May 1 labour டேன்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த May 1 labour டே வந்து மிஸ்டர் எம் சிங்காரவேலர் 1923ல அப்சர்வ் பண்ணி இன்னி வரைக்கும் நம்ம May 1 labour டேவாவே வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அவரு இந்த லேபர் மூமெண்ட்டை பத்தியும் இந்த லேபர்ஸ்க்கு வந்து அப்ரசிவா ஏதாவது நடந்தா அதுக்கு எதிராக இவர் போராடுறது, இந்த மாதிரியான அதிகமா ஆக்டிவிட்டீஸ்ல இருந்ததுனால அவர் வந்து தொழிலாளன் அப்படின்னு சொல்லி ஒரு தமிழ் நியூஸ் பேப்பரை வந்து அவர் ரிலீஸ் பண்றாரு. அதுதான் இப்போ அதுல வந்து இப்போ 4 ஆப்ஷன் இருக்கு. அவர் வந்து சிங்காரவேலர், சிங்காரவேலர் லேபர் மூவ்மெண்ட்டுக்குன்னே பயனீர்ன்றதுனாலதான் இந்த கொஸ்டின் வந்துருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு ஆப்ஸ் வந்திருக்கு நடுவுல. இப்போ அடுத்து ஒரு history question. Pagoda was a dash coin of Vijayanagara descent. Silver, copper, bronze and gold. First Vijayanagara கிங்டம்னா யாருன்னு பார்க்கலாம். ஹரிஹரா அண்ட் புக்கா. இவங்க தான் விஜயநகர கிங்டம். இவங்க கிங்டம் கீழே ஒரு இந்த இது கீழே 4 இருக்கும். சங்கமா, சலுவா, துளுவா, அரவிட், 4 டைனாஸ்டிஸ் இருக்கும். இவங்க 4 பேர் சேர்ந்தது தான் இந்த விஜயநகர ஒரு பெரிய கிங்டம். இதுல இந்த பகோடான்றது வராஹாஸ்ன்னு கூட சொல்லியிருந்தாங்க. அது என்னன்னா கோல்டு காயின், கோல்டு காயினை மென்ஷன் பண்ணி வரஹாஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. வரஹாஸ்ன்றது கோல்டு. இந்த பக்கோடான்றது இவங்க விஜயநகர கிங்டம் வந்து ஒரு பெரிய டைனாசிட்டின்றனால அவங்க காயின்ஸ் எல்லாமே கோல்டாவே இருந்துச்சு. இதுதான். நெக்ஸ்ட் விஓசியை பத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட். இதுக்கு முன்னாடி ஸ்வதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி அப்படின்னு சொல்லி இவர் ஒன்று ஸ்டார்ட் பண்ணார் 1906ல. அது வந்து ஒரு கொஸ்டின் வந்துச்சு. திருப்பி விஓசி பத்தி ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. Is a follower of Gopalakrishna Gokhale. கிடையவே கிடையாது. இப்போ நான் சொன்னால ஹிஸ்டரியில வந்து ரெண்டு பேர் இப்போ வரைக்குமே மக்கள் வந்து ரெண்டு விதமா இருப்பாங்க. என்னன்னா ஒன்று ப்ரோ கவர்மெண்ட், இன்னொன்று வந்து கவர்மெண்ட்டுக்கு எதிராக இருக்கிறவங்க. ப்ரோ கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க, கவர்மெண்ட் என்ன சொன்னாலுமே கேட்டுப்பாங்க. எதிராக இருக்கவங்க எக்ஸ்ட்ரீமிஸ்ட், மாடரேட்ஸ் அண்ட் எக்ஸ்ட்ரீமிஸ்ட்னு சொல்லுவாங்க. அந்த எக்ஸ்ட்ரீமிஸ்ட்ல ஒருத்தர் தான் விஓசி. இந்த கோபாலகிருஷ்ண கோகலேன்றவர் மாடரேட். ஸோ அவர் எப்படி இவர் ஃபாலோ பண்ணியிருக்க முடியும்? இவரோட ஃபாலோவர் யாருன்னா பிபின் சந்திரபால். சாரி, இவரோட ஃபாலோவர் யாருன்னா பாலகங்காதர் திலக். இந்த எக்ஸ்ட்ரீமிஸ்டோட மெயின் யாருன்னா லால் பால் பால் மூணு சொல்லுவாங்க. லாலா லஜ்பத் ராய், பாலகங்காதர் திலக் அண்ட் பிபின் சந்திரபால். இவங்க 3 பேர் தான் இந்தியாவில வந்து ஐஎன்சில எக்ஸ்ட்ரீமிஸ்டா இருந்தவங்க. இதுல இவர் வந்து பாலகங்காதர் திலக் அவரை தான் ஃபாலோயரா, அவரோட ஃபாலோயரா இருந்தவர் வந்து விஓசி தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து வாஸ் நோன் அஸ் செக் இழுத்த செம்மல். ஆமா, இவர் வந்து அரெஸ்ட் பண்ணி ஒரு செக்கில் விட்டு இவர் வந்து செக்கை இழுக்க வச்சாங்க, செக் இழுத்த செம்மல். Next he founded the Servant of India Society. இது கிடையாது, இது வந்து கோபாலகிருஷ்ண கோகுலே அவர் தான் வந்து இதை சர்வெண்ட் ஆஃப் இந்தியா சொசைட்டியை ஸ்டார்ட் பண்ணாரு. இவர் என்ன ஃபவுண்ட் பண்ணார்னா இந்த ஸ்வதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி, இந்த கம்பெனி வந்து விஓசி பண்ணாரு. Next he was a lawyer. So இதுல கரெக்ட் ஸ்டேட்மெண்ட் எதுன்னு கேட்டிருக்காங்க, 2 and 4. இப்போ விஓசியை பத்தி 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின் பேப்பர்லயே. Next the term Satyaputra was found in the Ashokan inscription refers to. அதாவது அசோகர் கல்வெட்டில் குறிப்பிடும் சத்யபுத்திரர் யார்? அசோகர் கல்வெட்டுல ராக் எடிக்ஸ்னு இருக்கும். அந்த 7 ராக் எடிக்ஸ் வரைக்கும் இருக்கும். அந்த ராக் எடிக்ட்ல வந்து செகண்ட் ராக் எடிக்ட்ல தமிழ் கேரளா புத்திரர்ஸ் அண்ட் சேரர், சோழர், கேரளா சம்மந்தப்பட்ட இந்த மக்கள் எல்லாமே அதை பத்தி எல்லாமே வந்து அந்த இன்ஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதுல அதியமான் அந்த வள்ளலை பத்தியும் சீஃப்டன், அந்த சீஃப்டன்னு சொல்லுவாங்க. அந்த கிங், அந்த சீஃப்டனை பத்தி அதியமான் பத்தி அவர் நிறைய எழுதியிருக்காரு இந்த அசோகன் இன்ஸ்கிரிப்ஷன்ல. என்னன்னா அவங்களோட குணங்கள், அவங்களோட வள்ளல் குணங்கள், அவங்க என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க, அந்த டைம்ல அவங்களோட அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி இருந்திருக்கு அப்படின்றத பத்தி அவர் சொல்லியிருந்தாரு அந்த இன்ஸ்கிரிப்ஷன்ல. நெக்ஸ்ட் திருக்குறள் கேட்டிருக்காங்க. What is the meaning of the word extinguish when Valluvar tries to compare lust to pour ghee to fire? இப்போ இந்த மாதிரி கொஸ்டின்ல பார்த்தோம்னா நமக்கு தமிழை விட இங்கிலீஷ் ஈஸியா இருக்கும் திருக்குறளை பற்றி பார்க்கும்போது. இப்போ எக்ஸ்டிங்விஷ் அப்படின்னும் போதே இந்த வேர்டுக்கு மீனிங் கேட்கும்போது டு புட் அவுட் ஃபயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு ஜென்ரலாக தெரியும். இதுல என்னன்னா நெய்யால் எரிநுதுப்பேம் என்றற்றால் கௌவையால் காமம் நுதுப்பேம் எனல். இது வந்து இதுல நம்ம படிச்சு இது நுதுப்பேம்னா இதோட பொருள் என்னன்னு கேட்டோம்னா நமக்கு தெரியும், அவித்தல்னும் தெரியாது, ஒண்ணுமே தெரியாது நமக்கு. இதோட தமிழ் மீனிங்கும் தெரியாது, இதுக்கான தமிழ் மீனிங்கும் நமக்கு தெரியாது. அதனால இந்த மாதிரி கொஸ்டினை இங்கிலீஷ்ல போய் எக்ஸ்டிங்விஷ்னா ஏதோ அணைக்கிறது, ஸோ புட் அவுட் ஃபயர். மற்றதுல சிஸ்டம்னா கிடையாது, எக்ஸ்பர்டைஸ் கிடையாது, லைஃப் கிடையாது, ஸோ புட் அவுட். ஸோ இந்த ஆப்ஷன்லாம் வந்து நம்ம தெரியலனாலும் ஆப்ஷன்லேயே நம்ம போயிட்டு செலக்ட் பண்ணிட்டே வந்துடலாம், ஈஸியாகவும் இருக்கும் நமக்கு. நெக்ஸ்ட் ஒரு திருக்குறள். Which of the traits differentiates all living things from human beings as according to Thiruvalluvar? பிறப்பினால் எல்லா உயிர்களும் சமம் என கருதும் வள்ளுவர் எதன் வழி அவற்றை வேறுபடுத்துகிறார்? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். இது வந்து திருக்குறள். இதுல எல்லாம் வந்து டைரக்டா திருக்குறள் கொடுக்காம அதோட மீனிங் வந்து நம்ம கொடுத்து கேட்டிருக்காங்க. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். அதாவது எல்லாருமே சமம் தான், அவங்களோட செய்யற தொழில் வச்சு ஒவ்வொருத்தரும் வேறுபாடு வராங்க, அதுதான். ஸோ அது அவங்களோட ஆக்ஷன்ஸ், தொழில். இதுவும் வந்து பொருட்பால்ல தான் வருது, பெருமையில வரும், பெருமை அதிகாரத்துல பொருட்பால்ல வரும். நெக்ஸ்ட் அக்சை சின். இது வந்து ஒரு கரண்ட் ஈவெண்ட்ஸ்ல ஒரு ஹிஸ்டரி பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின், ஜியாகிரபி பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் வச்சுக்கோங்க. Aksai Chin remains a disputed area between China and dash. Aksai சின்னு ஒரு ஏரியா இருக்கு இந்தியாவில். எப்படின்னா இந்த பார்டர் ஏரியா இருக்கும்ல, இல்ல இந்த ஏரியா வந்து இதை வந்து சைனா வந்து இது சைனான்னு சொல்லுது, இந்தியா வந்து இது இந்தியான்னு சொல்லுது. இந்த ஏரியாவோட பேர் வந்து அக்சை சின். ஓகேயா? இந்த ஏரியா வந்து இந்த சைனா பார்டர்ல இருக்கிறதுனால சைனாக்கும் இந்தியாவுக்கும் நமக்கு பிரச்சனை. இது எப்பத்துல இருந்தா 1959லேருந்தே பிரச்சனை. ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் 10 இயர்ஸ் கழிச்சுலேருந்தே நமக்கு இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஏரியா தான். ஆக்சுவலி இந்தியா மேப் பார்த்தோம்னா நம்ம இந்த பக்கம் இப்போ இப்படி இருக்குல்ல, இந்தியா மேப் வந்து இப்படிதான் இருக்கும். இந்த பக்கம் வந்து இது பாகிஸ்தான், பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்னு சொல்றோம். இந்த பக்கம் அக்சை சின் சைனா இதுவாயிடுச்சுன்னு சொல்லி அது அஃபீஷியலா நம்ம மேப் இப்படி இருந்தாலுமே நம்ம சொல்லிக்கிறபடி பார்த்தா இது ஆக்கியூபைடு, இதுவும் ஆக்கியூபைடு தான். இந்த பக்கம் அக்ஷய் சின், இது வந்து பாகிஸ்தான் ஆக்கியூபைட் காஷ்மீர். அடிக்கடி இந்த டெரரிஸ்ட் கூட ஃபைட் நடக்கிறது எல்லாமே இந்த ரீஜன்ல தான், இந்த பாகிஸ்தான் ரீஜன்ல தான்.
Next ஒரு geography question, assertion and reasoning டைப்ல இருக்கு. Cement production and consumption continue to grow despite the general recession in the economy. அதாவது சிமெண்ட் ப்ரொடக்ஷன் வந்து எப்போவுமே வந்து எந்த எக்கனாமி வந்து பொருளாதாரத்துல மந்த நிலை இருந்தாலுமே சிமெண்ட் ப்ரொடக்ஷன் வந்து ஆஹா ஓஹோன்னு போயிட்டு இருக்கு. ஏன்? அப்போ எக்கனாமி யார்கிட்டயுமே காசு இல்லைன்னா எப்படி வீடு கட்டுறாங்க அப்படின்ற மாதிரி தான் அது அசர்ஷன். ஆனா அது கரெக்ட். நம்ம வந்து எக்கனாமில மந்த நிலை இருக்கும் போதும் சிமெண்ட் ப்ரொடக்ஷன், ஏன்னா நம்ம எக்ஸ்போர்ட்ஸ் அதிகமாக பண்றதுனால அவங்களுக்கு வந்து அந்த ப்ரொடக்ஷன் வந்து அதிகமாகவே இருக்கு. Second reasoning, India is one of the largest cement producer. Correct, India வந்து அதிகமாக சிமெண்ட் ப்ரொடியூஸ் பண்றாங்க. And ranked first in the world, அதுதான் தப்பு. ஃபர்ஸ்ட் யாருன்னா இந்தியா வந்து செகண்டு, ஃபர்ஸ்ட் வந்து சைனா. ஸோ இந்த ஆரே தப்பு. அப்போ ஆர் தப்புனா ஏ ட்ரூ, ஏ ஆப்ஷன். இப்போ இந்தியாவில் வந்து அதிகமாக எங்கே வந்து நம்ம இந்த சிமெண்ட் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னா நார்த் இந்தியாவில் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அரியலூரில் அதிகமாக அந்த சிமெண்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது ஜென்ரலாக பார்க்கும்போது அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுறதுல இந்தியா ஒன்று, ஆனால் நம்ம ஃபர்ஸ்ட் கிடையாது, நம்ம செகண்ட். ஸோ அதில் அசர்ஷன் கரெக்டு, ரீசன் தப்பு. Next education development day Tamil Nadu government எப்போ செலிப்ரேட் பண்ணாங்க, டிக்ளேர் பண்ணாங்க? ஜூலை 15. ஏன் ஜூலை 15னா எஜுகேஷனுக்கும் இதுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்கு. நம்மளோட ஃபார்மர் சிஎம் கே காமராஜ் அவரோட பர்த்டே ஜூலை 15. ஸோ அவரை வந்து கமமரேட் பண்ணுறதுக்காக நம்ம எஜுகேஷன் டெவலப்மெண்ட் டே, அவர் வந்து ஸ்கூல்ஸ் வந்து எஜுகேஷனுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காரு, எப்படி ஸ்கூல்ஸில் வந்து நம்ம மதிய உணவு திட்டத்தை போட்டிருக்காரு, அவர் அந்த திட்டம் போட்டதுனால தான் அட்டண்டன்ஸ்லாம் வந்து கரெக்டாக வந்திருக்கு. இல்லைன்னா மக்கள் குழந்தைங்க யாருமே அனுப்ப மாட்டாங்க. மதிய உணவு திட்டம்னு ஒன்று இருக்கிறதுனால தான் அனுப்பியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால அவரை வந்து இது பண்ணணுன்றதுக்கு எஜுகேஷன் டெவலப்மெண்ட் டே அப்படின்னு ஒன்று சொல்லி ஜூலை 15 அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். நெக்ஸ்ட் ஒரு fact question. Tamil Nadu GSDP has grown at a rate of dash for a year 2022-2023 as against India's GDP's growth rate of 7.24% during the same period. 2022-23 ஆண்டிற்கான தமிழ்நாட்டின் மொத்த மாநில உற்பத்தி உள்நாட்டு உற்பத்தி அதே காலகட்டத்தில் இந்தியாவின் ஜிடிபி வளர்ச்சி விகிதமாக 7.24% எதிராக டேஷ் வளர்ச்சி அடைந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு ஃபேக்ட் கொஸ்டின். என்னன்னா இந்தியாவில ப்ரொடியூஸ் பண்ற பொருள் அதான் ஜிடிபின்னு சொல்லுவோம். அதுல தமிழ்நாடுக்கு இப்போ இந்தியாவில பார்த்தோம்னா இப்போ இந்தியாவில டோட்டலா எல்லா இடத்துக்கும் சேர்த்து ப்ரொடியூஸ் பண்றது ஜிடிபின்னு சொல்லுவோம். அதுல தமிழ்நாடு மட்டும் ஜிஎஸ்டிபின்னு சொல்லுவோம். ஸோ இதுக்கும் இதுக்கும் பர்சன்டேஜ் கேட்டிருக்காங்க. இது வந்து 8.19 for the year 2022 2023, 23-24க்கு இது 8.23ஆ மாறிடுச்சு. இது பழைய ஃபேக்ட், இது புது ஃபேக்ட். 8.23 GSDP.
நெக்ஸ்ட் ஒரு ஸ்கீம் பத்தி கேட்டிருக்காங்க அசர்ஷன் ரீசனிங்ல. Mangala Malai scheme was introduced during 2012 and 2013 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Assertion correct. To facilitate the orphan girls to get a suitable bridegroom. Mangala Malai திட்டம் 2012-13 தொடங்கப்பட்டது. அனாதை பெண்களுக்கு தகுந்த மணமகன் கிடைக்க வழிவகை செய்கிறது. கரெக்ட், ரெண்டுமே கரெக்ட், ரெண்டுமே கரெக்ட் எக்ஸ்பிளனேஷன். என்னன்னா இப்போ நிறைய வந்து கவர்மெண்ட் ஹோம்ஸ்ன்னு இருக்கும். அந்த ஹோம்ஸ்ல வந்து நிறைய பெண்கள் இருப்பாங்க, ஆர்ஃபன் கேர்ள்ஸ் இருப்பாங்க. அந்த கேர்ள்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஏஜ் வரைக்கும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் மேரேஜ்னு வரும்போது இப்போ அவங்களாம் ஏதாவது மேரேஜ் பண்ணணும் அப்படின்னும் போது கவர்மெண்ட் இப்போ அவங்க வந்து யாருமே ஆதரவே இல்லாம தான் இருந்திருக்காங்க. இப்போ அவங்களுக்கு யார் கல்யாணம் பண்ணி வைப்பா? கல்யாணம் பண்ணாலும் அவங்களுக்கு ஒரு ஷூரிட்டி இருக்குமா, எந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்ல. அதுக்காக என்ன பண்ணிருக்காங்க, கவர்மெண்ட்டே மங்கள மாலைன்னு ஒரு ஸ்கீம் போட்டு உங்களுக்கு நல்ல பிரைடா நாங்களே பிரைட் குரூம் நாங்களே பாக்குறோம், நீங்க பெண்களுக்காக ஆர்ஃபன் கேர்ள்ஸ்க்காக மட்டுமே நாங்களே வந்து ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸும் கோல்டுமே கொடுத்து நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி போட்ட ஸ்கீம் தான் இந்த மங்கள மாலை ஸ்கீம். இது ரெண்டுமே கரெக்ட், இது ரெண்டுமே கரெக்ட் எக்ஸ்பிளனேஷன். நெக்ஸ்ட் வந்து ஒரு ஸ்பீச் மாதிரி தான். Who said better bullock carts and freedom than a train deluxe with subjection? Annie Besant. அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலின் அடிமைகளாய் இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது. இது வந்து இந்த அப்ரஷன் பை பிரிட்டிஷ், அதாவது பிரிட்டிஷ் வந்து நம்மளை பயங்கரமா வந்து அப்படியே டிப்ரெஸ் பண்ணி அப்ரஸ் பண்ணி இருக்கிற டைம்ல ஆனி பெசன்ட் வந்து தியோசபிக்கல் சொசைட்டின்னு ஒன்று ஃபவுண்ட் பண்ணாங்க. அடையார்ல தியோசபிக்கல் சொசைட்டின்னு ஒன்று வச்சிருந்தாங்க சென்னை அடையார்ல. அவங்க வந்து அங்கே ஒரு ஸ்பீச் கொடுக்கும்போது இந்த மாதிரி better bullock carts and freedom than a train deluxe with subjection அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாய் இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது அப்படின்னு ரொம்ப பவர்ஃபுல்லான வேர்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. எதுக்குன்னா அகேன்ஸ்ட் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் தான். ஸோ இந்த மாதிரியான ஸ்பீச்சஸ்லாம் வந்து ஒரு 2-3 கொஷின்ஸ் இதில் வந்திருக்கு. இதுக்கு அடுத்து எல்லாமே ஆப்ஸாக இருக்குது. ஸோ இப்போ இது வரைக்குமே வந்து 75 கொஷின்ஸ் ஜிஎஸ் கொஷின்ஸ் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த அனாலிசிஸ் படி. இதுக்கு அடுத்து ப்ரெடிக்ஷன் வந்து இதை வச்சு இதெல்லாம் கேட்கலான்றதை நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொஷின்ஸில் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இயர் கொஷின்ஸ்ல என்னென்ன கொஷின்ஸ் வருதோ இதை பேஸ் பண்ணி கூட கேட்கலாம். ஏன்னா இது ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பேஸ் பண்ணி தான் இதுலேயே கேட்டிருக்காங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி கூட குரூப் 4ன்றதுனால கொஞ்சம் கேட்கலாம். நெக்ஸ்ட் வேற ஏதாவது கொஷின் பேப்பரில் நம்ம என்னென்ன கொஷின்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். Thank you. முடிச்சிட்டேன் சார். நீங்கள் இன்ட்ரோ சொன்னீங்க, எப்படி முடிக்கணும்னு சொல்லலையே.